என்னதான் நைட்டு தூங்குறப்போ காலையில் நேரமாக எந்திரிச்சு சமைக்கணும், பிள்ளைங்களை ஸ்கூல் அனுப்பிச்சுடணும்னு நினச்சா கூட இந்த தூக்கம் எதுக்கு தான் இப்படி வருதுன்னு தெரில. நல்லா படுத்து தூங்கிட்டேன் வழக்கம் போல். காலையில் எந்திரிச்சு பாப்பாங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த நரிப்பயிறு தேங்காய் பூ போட்டு வதக்கி கொடுத்துட்டு பன்னீர் பிரியாணி தான் லஞ்சுக்கு பண்ணியிருந்தேன்.
இந்த பன்னீர்லலாம்
பிரியாணி பண்ணோம்னா பன்னீர் காணாமல் போயிருன்னு சொல்லி நானாக நினச்சிட்டு இருந்திருப்பேன் போல். ஆனால் இன்றைக்கி சூப்பராக வந்துச்சு. எங்கே அப்பப்போ பண்ணாதானே, நம்மளே ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை தான் பண்ணுறோம். இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெசிபி சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மறக்காமல் பிரியாணிக்கு தேவையான தாளிப்பு ஐட்டத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடணும்.
பன்னீரில்
கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, எண்ணெய் ஊற்றி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. அதை எடுத்து குக்கரில் போட்டு அது கூடவே மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஊற வச்சிருந்த அரிசி எடுத்து உள்ளே கொட்டி குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டிங்கன்னா பன்னீர் பிரியாணி ரெடி. சாப்பாடு விசில் வரதுக்குள்ளே பாப்பாங்களுக்கு தலை சீவி விட்டுட்டு பொட்டு வச்சுட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் ஸ்கூல் அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுன்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் அக்கா நான் பரவாயில்ல குழந்தைக்கு நல்லா சமைச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணால் எல்லாம் பண்ணலாம்.